அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பேரன்பு உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது சுவனத்தின் நிழல் வேண்டுமா? அருமையான பெருமக்களை, உலகில் வாழ்கிற பொழுது நிம்மதியை தேடியவர்களாய் பல இடங்களுக்கு நாம் சுற்றுலா செல்கிறோம், பல இடங்களுக்கு அருவிகளில் குளிக்கச் செல்கிறோம். நிம்மதியை தேடி இப்படி பல இடங்களுக்கு செல்லக்கூடிய நமக்கு இறைவன் கூறுகிறான், இவ்வுலகிலேயும் நாளை மறு உலகிலேயும் உங்களுக்கு நிம்மதியான சூழல் ஏற்பட வேண்டுமா? நாளை மறுமையிலே நிச்சயமாக என் புறத்திலிருந்து உங்களுக்காக வேண்டி தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய இன்பமயமான விஷயங்களை எல்லாம் நீ அனுபவிக்க வேண்டுமா? அந்த சுவர்க்கம் எப்படி இருக்கும் தெரியுமா? இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான் சுவர்க்கத்தினுடைய அந்த தரஜாக்களை பற்றி, சுவர்க்கத்தினுடைய இன்பமயமான நிகழ்வுகளை பற்றி குறைந்தது ஒரு ஐம்பது வசனங்களுக்கு மேல் இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான். அதிலே இப்படி சொல்லுகிற பொழுது, இன்னல் முத்தகீன ஃபீ ஸிலாலி வ உயூன், இறைவனை பயந்து இறைவனுக்காக வேண்டி கட்டுப்பட்டு நல்ல பல விஷயங்களை எந்த ஒரு மனிதன் தமது வாழ்க்கையில் ஈமானிய உறுதியை பெற்றவனாய் வாழ்கிறானோ அத்தகைய ஈமானிய உறுதியை பற்ற தக்வாவுடன் வாழ்கிற ஒவ்வொரு அடியானுக்கும் சுவர்க்கம் தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சுவர்க்கத்தின் நிழலும் அந்த சுவர்க்கத்தின் நீரூற்றுகளும் அதில் இருக்கும். அதில் இன்பத்தை அவர் அனுபவிக்கக்கூடியவராய் இருப்பார் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கடுத்து இறைவன் கூறுகிறான், வஃபவாகிஹ மிம்மா யஷ்தஹூன், அவர்கள் விரும்புகிற பழங்களை சாப்பிடலாம். கனிகள், விதவிதமான கனிகள் இந்த உலகத்தில் பார்க்குறோம். நம்ம கேள்விப்படாத பழங்கள் புதுசு புதுசாக இன்னைக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. எவ்வளவு விலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நம்ம எப்படியாவது சுவைத்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டு நாம் என்ன செய்கிறோம், வாங்கி உண்ணுகிறோம். ஆனால் இறைவன் கூறுகிறான், இந்த உலகிலே கிடைக்கிறதை இதைவிட இன்பமயமான பழங்கள் நாளை சுவர்க்கத்திலே தயார் செய்து வைத்திருக்கிறேன் உனக்காக வேண்டி. நீ உண்மையான இறை பக்தி உடையவனாய் வாழ்ந்தாய் என்று சொன்னால் அந்த சுவர்க்கம் உனக்கு கொடுக்கப்படும். அந்த சுவர்க்கத்தில் இன்பமயமான நிழலில் அமர்ந்து கொண்டு அந்த பழங்களை எல்லாம் நீ அனுபவிக்கலாம். அதற்கு அடுத்து இறைவன் கூறுவான், குலூ வஷ்ரபு ஹனீஅம் பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் செய்து கொண்டிருந்ததன் காரணமாக நீங்கள் உலகிலே வாழ்கிற பொழுது நன்மையை மாத்திரமே நாடியவர்களாய் வாழ்ந்திருக்கிறீர்களே, ஹராம்களை விட்டும் தவிர்ந்திருக்கிறீர்களே, கெட்ட பல விஷயங்களை விட்டும் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் பேணுதலோடு இருந்திருக்கிறீர்களே, ஆகையினால நீங்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்காக வேண்டி அல்லாஹ் மகிழ்ச்சியோடு இதெல்லாம் நீங்க சாப்பிடுங்க, சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க சுவர்க்கத்துல அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சுவர்க்கவாதிகளுக்கு அந்த இடத்துல ஒவ்வொரு விஷயத்தையும் கொடுத்து கொண்டே இருப்பானா. இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன், நன்மை செய்தவர்களுக்கு கூலியாக இவைகளை எல்லாம் நாம் கொடுக்கிறோம்னு சொல்றாங்க. அருமையான பெருமக்களை, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாம் நமது வாழ்க்கையை எந்த அளவிற்கு சரியாக வைத்துக் கொள்கிறோமோ அதை பொறுத்து தான் இந்த உலகத்திலும் நமக்கு எல்லா நிலைகளிலேயும் உயர்வு கிடைக்கும், எல்லா நிலைகளிலும் நிம்மதி கிடைக்கும். இன்றைக்கு நிம்மதி இல்லாமல் எத்தனை மனிதர்கள் சிரமப்படுகிறார்கள். நிம்மதியான உறக்கம் இல்லை, காசு இருக்குது, பணம் இருக்குது, வீடு வாசல் காரு பங்களா எல்லாமே இருக்குது. இரவு நேரத்துல படுத்தா உறக்கம் இல்லை, நிம்மதி இல்லை. காரணம் என்ன? மன உளைச்சல். இறைவனை சார்ந்திருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு மன உளைச்சல் ஏற்பட்டு இருக்காது. இறைவன் ஒரு இடத்திலே குறிப்பிட்டு காட்டுகிறானா இல்லையா? அலா பிதிக்ரில்லாஹி தத்ம இன்னல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை நீங்கள் நினைவு கூர்ந்து கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால், படைத்த இறைவனை நீங்கள் உங்கள் உள்ளத்திலே நீங்கள் நினைத்து கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால், இறையச்சம் உங்களுடைய உள்ளத்தில் உறுதியாக இருந்தது என்று சொன்னால், நீங்கள் நிம்மதியான குணம் படைத்தவர்களாய், நிம்மதியான உள்ளம் படைத்தவர்களாய் மாற்றப்படுவீர்கள். தத்தும இன்னல் குலூப், உங்களுடைய உள்ளம் சாந்தமடைந்து விடும். எப்பொழுது இந்த உலகத்தின் மீது பேராசை கொண்டவர்களாய், இந்த உலகத்தினுடைய பொருளாதாரத்திற்கு ஆசைப்பட்டவர்களாய் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோமே, இந்த சமயத்தில் நிம்மதி கிடைக்காது. மாறாக உன் உள்ளத்தில் இறைவனை சார்ந்திருந்தாய் என்று சொன்னால் உன்னுடைய உள்ளம் மட்டுமல்ல, உன் வாழ்க்கை முழுவதும் நிம்மதி அடைந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நாளை மறுமையில இறைவனுடைய சுவர்க்கத்தையும் நீ அடைந்து விட்டாய் என்று சொன்னால் உன்னை போன்று வேற யாரும் வெற்றியாளனாய் இருக்க முடியாது, உன்னை போன்று உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற மனிதனாய் இருக்க முடியாது. ஆகையினால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சுவர்க்கத்தினுடைய அந்த பெருமைகளை சொல்லி வருகிற பொழுது, இன்ன ஃபில் ஜன்னத்தி ஷஜரா யசீருர் ராகிபு ஃபீ லில்லுஹா என்று சொல்லுகிற அந்த ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், சுவர்க்கத்துல ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்தினுடைய நிழல் இருக்கிற அல்லவா, அந்த நிழல் எவ்வளவு தூரம் இருக்கும் என்று சொன்னால் நூறு வருடங்கள் நீ நடந்து கொண்டாய் நூறு வருடங்களும் நீ நடந்து கொண்டே இருக்கிறாய். அந்த நேரத்திலும் கூட அந்த மரத்தின் நிழல் முடிவு பெறாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் பிரம்மாண்டமான மரங்களை சுவர்க்கத்திலே வைத்திருப்பான். சுவர்க்கவாதிகளுக்கு அந்த நரகத்தினுடைய வெக்கையோ நரகத்தினுடைய சூடோ இல்லாத அளவிற்கு பாதுகாத்து இறைவன் சுவர்க்கவாதிகளுக்கு இன்பமயமான ஒரு வாழ்க்கையை கொடுப்பான். அந்த இன்பமயமான வாழ்வை பெறுகிற நல்ல மக்களில் நாமும் இருப்போம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.